ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த என்னுடைய வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு கணமும் வந்து பல கஷ்டங்களாகவே வந்து எனக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஒரு சின்ன ஒரு நல்ல விஷயம் கூட என் வாழ்க்கையில் நடக்கலை. எதை எடுத்தாலும் பிரச்சனை, எதை எடுத்தாலும் சண்டை, எதை எடுத்தாலும் வெறும் பிரச்சனையாகவே இருக்குது. அவ்வளோ கஷ்டம். நான் ஏன் இந்த உலகத்தில் இருக்கேன், ஏன் இந்த உலகத்தில் பிறந்தேனே தெரியல. கழுத்து வரைக்கும் கத்தி வருது. அந்த அளவுக்குலாம் எனக்கு கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த இறைவனுக்கு கண் இல்லையா, ஏன் தான் இந்த மாதிரி என்னை வந்து படைச்சான், என்னை எதுக்கு படைச்சானே தெரில, இந்த வாழ்க்கையை வந்து இப்படி கொடுத்துட்டானே, சரி இறந்து போயிருக்கலாமே, நான் வாழ்கிறத விட இறந்துட்டா பரவாயில்ல நல்லா இருக்குமே அப்படின்னு வந்து பல புலம்பல்கள் வந்து மக்கள் மத்தியில் அவ்வளோ கஷ்டத்தோடு வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நன்றாக வந்து நீங்கள் வந்து நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். ஒருவனுக்கு வந்து சாதாரணமாக வந்து கஷ்டம் வராது. அப்படியே வந்து திடீர்னு நல்லா இருப்பான் ஒருத்தனை பார்த்தீங்கன்னா நல்லா இருப்பான். திடீர்னு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாம் பட்டு பட்டு பட்டுன்னு அதனுடைய வேகம் வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். எங்கிருந்து பிரச்சனை வரும் என்றே தெரியாது. அவ்வளோ பிரச்சனை வரும். எவனை பார்த்தாலும் அவன் பிரச்சனை பண்ணுவான், இவன் பிரச்சனை பண்ணுவான். ஊரே வந்து உங்களை தப்பாக சொல்லும், அவதூறாக சொல்லும், கேவலப்படுத்தும், காரி துப்பும், பல இன்னலுக்கு நீங்கள் வந்து ஆளாவீங்க, பல பிரச்சனைகளுக்கு வந்து ஆளாவீங்க. என்னடா இது வாழ்க்கை, சரி ஒன்று இந்த உயிரோடு இருக்கிறதோட இறந்து போயிடலாமே அப்படின்னு அந்த அளவுக்கு வந்து கஷ்டம் வரும். அழுக, அது இது பல பிரச்சனை, நீங்கள் அனுபவிக்காத பிரச்சனைகளே இருக்காது. ஆனால் நீங்கள் மட்டும் இதை வந்து தெளிவாக வந்து ஒன்றத்தை வந்து புரிஞ்சுக்கணும். ஏன் எல்லாரும் இருக்காங்க, எல்லாருக்கும் கஷ்டங்கள் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட மனிதர்களுக்கு மட்டும்தான் பிரச்சனை எங்கிருந்து வரணும்னு தெரியாது, அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. ஏன் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமாக கஷ்டங்கள் வந்து கொண்டு இருக்கின்றதோ இறைவன் உங்கள் மிக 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 அருகில் நிற்கின்றான் என்று நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். சாதாரணமாக வந்து எல்லாருக்கும் வந்து இந்த கஷ்டங்கள் வந்து வராது. ஏன்னா பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, எந்த ஆன்மா வந்து அந்த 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 இந்த பொருளுக்கு வந்து தயார் நிலையில் இருக்குது அப்படின்னு. அப்போது அந்த ஆன்மா வந்து தயார் நிலையில் இருக்கும் பொழுது வந்து பக்குவப்பட்ட அந்த ஆன்மா அப்படிங்கும்போது இருக்கக்கூடிய டெபாசிட் எத்தனை எத்தனையோ ஜென்மங்களில் வந்து பண்ணக்கூடிய அந்த கர்ம வினைகள் எல்லாத்தையும் தூக்கி போடுறா. இந்த உயிர் வந்து தயார் நிலையில் இருக்குது, எல்லாத்தையும் வந்து இறைவன் வந்து எல்லா வினைகளையும் வந்து கொடுத்துருவான். அப்போது தான் வந்து பல பிரச்சனைகள் வரும். வினைகள் கழிந்து கொண்டு இருக்கின்றது ஐயா உனக்கு, நீ நல்லா புரிஞ்சுக்கணும். எனக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குறான் அப்படின்னு, அவனுக்கு கஷ்டத்தை கொடுக்கல ஐயா, அவனை வந்து நல்ல வழியில தான் அவனை அழைச்சிட்டு போகிறான். ஒருவனுக்கு வந்து இந்த பிரச்சனைகள் எந்த அளவுக்கு அதிகமாக வந்து இந்த பிரச்சனைகள்லாம் அனுபவிச்சு அவனுக்கு முடிஞ்சிட்டோ, கர்மா கரைந்து விட்டதோ, கர்மா என்பதே இல்லை, கர்மா என்பது முடிந்துட்டு அடுத்தது வந்து என்ன நடக்கும் அப்படின்னா, அடுத்த கணமே இந்த பொருள் உலகத்தில் நீ எதெல்லாம் தேடணையோ அது எல்லாம் காலடியில் வந்து நிற்கும். இந்த பொருள் உலகத்திலையும் நீ நினைத்த மாதிரி சிறப்பாக வாழ்ந்து இறைவனிடம் சேர்ந்து, அந்த பரமாத்மாவிடம் இறைவனிடம் சேர்ந்து சிறப்பாக இந்த பிறப்பின் நோக்கத்தை வந்து நீ வந்து முடிப்பாய் ஐயா. நன்றாக புரிந்து கொள், கஷ்டம் வரவில்லை, இறைவன் தான் வருகின்றான். ஓம் நம சிவாய நம.